இதுதான் பஸ். இந்த பஸ்ல ஃப்ளைட் ஏறத்துக்கு பஸ்ஸில் நம்ம போகிறோம். போய் நம்ம ஒரு பிளேஸ் ஒரு பேக் எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம வருவோம். நம்ம ஃப்ளைட் ஏற வேண்டிய நேரம் வந்துச்சு. ஏற போகிறோம். சூரியன் எப்படி உதைக்குது, அப்படி ஒரே இது பாருங்க. சன்ரைஸ் வேற லெவல்ல இருக்கா. இதுதான் நம்ம போற ஃப்ளைட்டு. இல்லை உம்ராக்கு போறது. இதுல தான் நம்ம போக போறோம். எவ்வளோ ஒரு இக்கட்டான சூழ்நிலையில எல்லாம் ஒரு ஃப்ளைட் எப்படி லேண்ட் ஆகுது பாருங்க. சூப்பரா இருக்கு, எப்படி லேண்ட் ஆகுது, செமையா லேண்ட் ஆகுது பாருங்க. ரைனோஸ் ஃப்ளைட்டு. நம்ம இவ்வளோ இக்கட்டான சூழ்நிலையில தான் ஒரு வழியா நம்ம இங்க போய் லேண்ட் ஆகி போறோம், போய் ஏற போறோம் ஃப்ளைட்டு. போவோமா வருவோமானே தெரியாத நிலைமையில தான் நம்ம
Fastened, tray tables are stowed, window shades are open, and all personal electronic devices are switched off until the fasten seatbelt sign is switched off. Thank you.
نستمع الآن إلى دعاء السفر.
இப்போதாங்க ஃப்ளைட் லேண்ட் ஆச்சு. ஜித்தா ஏர்போர்ட். ஏர்போர்ட்ல லேண்ட் ஆயிட்டு ஏர்போர்ட் உள்ள போறதுக்கு ஃப்ளைட்ல இருந்து இறங்கி பஸ்ஸுக்கு ஏறும். இப்போ பஸ்ல ஏறிட்டு இங்கேருந்து நாங்கள் வந்து போனோம். இங்கே கொஞ்சம் தூரம். ஜித்தா ஏர்போர்ட்டு பல வருஷம் கழிச்சு வரேங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்த ஊருங்க, ரொம்ப பிடிச்ச ஊரு. உள்ள அக்குவா மாதிரியெல்லாம் வச்சிருக்காங்க. துபாயில சொல்லுவாங்களே அந்த மாதிரியே இருக்கு. வேற லெவல்ல உள்ள ஃபிஷ்ஷு இருக்குங்க, ஷார்க்கு எல்லாமே இருக்கு. இன்னைக்கு தான் நானே பாக்குறேன். அட்டே எங்க அப்பா வேற லெவல்ல இருக்குங்க. கீழே அவ்வளவு தூரத்துக்கு இருக்கு. அப்படியே மேல அங்க பாருங்க, சூப்பரா வச்சிருக்கிறாங்க. எல்லாரும் நின்று பாக்குற மாதிரி வியூ. இங்க ஒரு ஷார்க்லாம் எவ்வளவு எவ்வளவு பெரிய ஷார்க்கு ஃபிஷ் நடுவுலலாம் அவ்வளோ அக்குவா மரைன் மாதிரி வேற லெவல்ல வச்சிருக்காங்க. இங்க பாருங்க, இதெல்லாம் கடல்ல பார்த்தது. இப்ப இங்க இருந்துகிட்டு எல்லாம் பாக்குற மாதிரி இருக்குது. டிஸ்கவரில பார்த்ததெல்லாம் நேர்ல பாக்குற மாதிரி இருக்கு. வேற லெவலா. இது என்ன ஃபிஷ்? இதெல்லாம் கிளாஸே ரொம்ப பக்கத்துல ஒரு மாதிரி இருக்கு. த்ரீ டி கிளாஸ் மாதிரி இருக்கா? வாவ், அல்டிமேட்டானாங்க. இத்தனை வருஷம் கழிச்சு வந்த ஊர்ல என்ன ஒரு எக்ஸைட்டான ஒரு சுச்சுவேஷன். பார்க்க வேற லெவலில் இருக்கு. டாக்ஸி பிடிச்சாச்சு. நம்ம வந்து ஜித்தாலேருந்து மக்காவுக்கு போய்கிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் புது ரோடுங்க. கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் இந்த பக்கம் வரானா. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல சவுதிக்கு வந்த புதுசு ஜித்தா தான். இதெல்லாம் புதுசாக ரோடு. அப்போல்லாம் இந்த ரோடே கிடையாது. சுற்றி மலையும் பாலைவனமாக இருக்குது. எப்படி இருக்கு பாருங்க. ஃபுல்லாக மலைக்கு நடுவில் தான் ரோடெல்லாம் போட்டு வச்சிருக்கிறாங்க. ஆக்சுவலாக ஒரே ரோடு மக்காவுக்கு. இந்த ரோடெலாம் அப்போ கிடையாது. இது எல்லாமே இப்போ புதுசாக வந்துருக்குது.
நம்ம வந்துட்டு இப்போ அக்காவுக்கு என் தம்பி நான் வந்து பிக்கப் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. இப்போ அப்படியே தலைக்கீழ போய் என் தம்பி அவங்க ஃபேமிலியோட முன்னாடி போயிட்டாப்புல. இப்போ நான் வந்துட்டு டாக்ஸி வச்சு இப்போ நான் ரெண்டாவதாக போய்கிட்டு இருக்கிறேன். அவங்க முன்னாடி போயிட்டாரு. இப்போ நான் போயிட்டு அவங்க லொக்கேஷன் அனுப்பிட்டாங்க, நான் போகணும். அம்மா அப்பாலாம் எல்லாரும் அக்காலாம் பதினொன்று பதினொன்றரை மணிக்கு வந்து ஜித்தா இறங்குவாங்க. லேண்ட் ஆகிட்டு அங்கேருந்து கிளம்பி வருவாங்க. இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். செம்ம டயர்டாயிடுச்சு. விடிய விடிய தூங்கலை, சாப்பிடல. நம்ம அப்படியே நிறைய பிரச்சனை கடந்து ஃப்ளைட்டு மிஸ் ஆகி எவ்வளோ சுச்சுவேஷன் எல்லாத்தையும் கடந்து தான் இப்போ போயிட்டுருக்குறேன். மக்கா உள்ளே வந்தாச்சு, உள்ளே போயிட்டுருக்குறோம். எப்படி இருக்கு பாருங்க. ஃபுல்லாக ஒரு மலை, ஊர் ஃபுல்லாக மலைங்க. மலையை இடித்து குடஞ்சி அதில் தான் இந்த ஊரே கட்டி வச்சிருக்காங்க. இந்த ஊரில் நீங்கள் பார்க்கணுன்னா உலகத்தில் உள்ள எல்லா அதிசயங்களையும் பார்த்துடலாம். அந்த மாதிரியான ஒரு ஊர். அப்படிதான் இங்கே உள்ள கன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே பண்ணி வச்சிருக்காங்க. இங்கே உள்ள பில்டிங்கு, ஹோட்டல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மலை தான். மலை மேலே தான் வீடு இருக்கும், எல்லாமே இருக்கும். பார்த்தீங்கன்னாவே தெரியும். ரொம்ப வருஷம் கழிச்சு வராங்க. எனக்கு அது உண்மையிலேயே அது பெரிய சந்தோஷம். அந்த பாருங்க, அந்த மலையில இருக்கு பாருங்க, அது ஒரு ஹோட்டலு. எல்லாமே வேற லெவலில் இருக்கும் பாருங்க. இப்போ ஒரு மலை குகைக்குள்ள போக போறோம் நம்ம. இது உண்மையிலே அவ்வளோ அது சூப்பராக கட்டி வச்சிருப்பாங்க. எப்படி பண்ணியிருக்காங்க மட்டும் பாருங்க. மலை குகையை இடிச்சு அப்படியே குடஞ்சி வச்சு நம்மளுக்கு இப்படி எல்லாம் சூப்பராக பண்ணி வச்சிருக்காங்க. ஒரு மலை மேலே மலை தான், ஆனால் கீழே மட்டும் எப்படி வந்து டனல் மாதிரி போட்டு நம்ம போகிறதுக்காண்டி வழி எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த ஊர் ஃபுல்லாக இப்படி தான் இருக்கும். ரொம்ப வருஷம் நான் இந்த ஊரில் காலேஜ் முன்னாடி இருந்து வேலை செஞ்சுருக்கிறேன். ஆனால் இங்கே இங்கே கிடைக்கிறதுலாம் ஒரு பெரிய பாக்கிங்க. நிறைய பேர் இங்கே கிடைக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க, கிடைக்கிறது இல்லை அவ்வளோ சீக்கிரத்தில். சின்ன ஊர் தான், ஆனால் சூப்பராக இருக்கும். நம்ம பக்கத்தில் வந்துட்டோம். இப்போ நம்ம ரூமை தேடிட்டு நம்ம போகணும். ரூம் கிட்டே வந்துட்டோம். போயிட்டு இன்ஷால்லா நைட்டு நம்ம உம்ரா செய்ய போகிறோம். இன்ஷால்லா நம்ம நைட்டு உம்ரா செய்கிறோம். உங்கள் எல்லாருக்காண்டி நான் துவா செய்கிறேன், நீங்களும் எனக்கு துவா செய்யுங்க.
ودحين هذا ما يخليه يروح هناك. شوف هذا.
இதுதான் மஸ்ஜித் ஐசா அப்படின்னு சொல்லுவாங்க. ஐசா மஸ்ஜித். உம்ரா செய்கிறதா இருந்தால் மக்காக்குள்ளேருந்து வந்தால் உம்ரா செய்யணும்னா இங்கே தான் வந்துட்டு த இஹ்ராம் கட்டணும். எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். பள்ளிவாசல் பொம்பளைங்களுக்கு இந்த சைடு தனியாக இருக்கும். நிறைய பேர் இங்கே படுத்திருப்பாங்க. இந்த இந்த மாதிரி பள்ளிவாசலுக்கு அவ்வளோ வரலாறு இருக்குங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ பெருசாக இருக்கு, பிரம்மாண்டமாக கட்டியிருக்காங்க. இங்கெல்லாம் வந்து தொழுவுறது உண்மையிலேயே அது ஒரு பெரிய பரக்கத்து நியத்து. நம்ம நினச்சி பார்த்தது வந்து உம்ரா செய்யணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்காண்டி எஹ்ராம் கட்டுறதுக்கு இங்கே வந்தேன். உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எஹ்ராம் துணியோட இருக்கேன். இப்போ போய் நம்ம உம்ரா செய்ய போகிறோம். உண்மையாக அது ஒரு பெரிய ஃபீலிங் தான். எப்படி சொல்கிறேன்னு தெரியல, சந்தோஷத்தை வெளியில் சொல்ல முடியல. ஆனால் உண்மையில அது ரொம்ப மனசில் இருக்குது, நல்லா இருக்கு.
இப்போ நம்ம போய் உம்ரா செய்யணும் இன்ஷால்லா. நீங்கள் எல்லாரும் எல்லாரும் முயற்சி பண்ணுங்க லைஃப்பில். கைஸ், நம்ம இப்போ தான் ஐசா வந்து தொழுவிட்டு நம்ம வந்துட்டோம். இப்போ வந்துட்டு kabbah kabbah ஹரமுக்கு போகணும். இப்போ நம்ம ரூமில் இருக்கிறோம். எல்லோரும் ரெடி ஆகணும். ஒன்பது மணிக்கு எங்களுக்கு வந்த கமிட்டி மாதிரி வர சொல்லியிருக்காங்க. கீழே நம்ம லெவன்த்து ஃப்ளோரில் இருக்குது நம்ம ரூமு. எங்கள் அப்பா, அதுதான் எங்கள் அம்மா. நம்ம இதான் ரூமு. இங்கே இன்னொரு ரூம் இருக்குது. இதுக்குள்ளே சிஸ்டர்லாம் அக்காலாம் இருக்காங்க. இதுக்குள்ளே அக்கா இருக்கிறாங்க இன்னொரு ரூமில். நம்மளுக்கு வியூ பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. பதினொன்றாவது வியூ ஃப்ளோரில் இருக்கிறோம். Hilton hotel. இங்கேருந்து பார்த்தா சரியான ஹாட்டாக இருக்குது. ஒரு பதினோராவது ஃப்ளோரில் இருக்கிறோம். இதை நான் வந்துட்டு உள்ளே போயிட்டு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஹரம்குள்ளே போகும்போது நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். உம்ராக்கு வந்திருக்கோம், kabbah வந்திருக்கேன். என்னவோ தெரியல, மனசுல ஒரு மாதிரி பாரமாக இருக்கிறதெல்லாம் இறக்கி வச்ச மாதிரி இருக்கு எனக்கு. மனசுல பல கவலைகள் இருந்தது. பாருங்க, எல்லாருக்கும் மனசுல ஏதாவது ஒரு வாழ்க்கையில ஒரு கஷ்டம் எல்லாமே இருக்கும். இதெல்லாம் தாண்டி தான் எல்லாரும் மனசோட ஏதோ ஒன்று பின்னாடி நோக்கி நம்மளும் போயிட்டு இருக்கோம். வாழ்க்கையில ஏதோ நல்லது நடக்கட்டும், நல்லது பக்கமே போட்டோம் இன்ஷா அல்லாஹ். எல்லாருக்கும் நல்லது நடக்கணும்னு நானும் ப்ரேயர் பண்ணிக்கிறேன். எனக்கு ஏதோ பேசுறது வார்த்தை வரல. மனசுலாம் ரொம்ப இதான் ரொம்ப மனசுல உள்ள வெயிட்லாம் பாரம்லாம் இறக்கி வச்ச மாதிரி ஒரு ஃபீல். கூட்டம் இப்பயும் இவ்வளோ கூட்டம் இருக்கு. நைட்டு மணி பதினோரு மணி சவுதி மணிக்கு. சஃபா மரம்.